அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் ஒரு ஒழுக்கமான சமூகம் உருவாக வேண்டும் என வலியுறுத்துகிறது. ஆணும் பெண்ணும் அவரவர் பண்புகளுடனும் தோற்றத்துடனும் வாழ வேண்டும் என கட்டளையிடுகிறது. ஆனால் ஒரு ஆண் பெண்ணைப் போலவும் ஒரு பெண் ஆணைப் போலவும் நடந்து கொண்டால் என்ன நடக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை வீட்டிலிருந்து வெளியேற்ற சொன்னார்கள் என்றால் நம்புவீர்களா? இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க விரும்பினால் ஷைத்தான் உங்களை தடுக்கும். அவனை தோற்கடிக்க இந்த வீடியோவை லைக் செய்து அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களைப் போல நடந்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களைப் போல நடந்து கொள்ளும் பெண்களையும் சபித்தார்கள். பிறகு அவர்கள் கூறினார்கள், அவர்களை உங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு நபரை வெளியேற்றினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பெண்ணை வெளியேற்றினார்கள். இந்த ஹதீஸ் மூலம் இஸ்லாம் ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகிறது. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்று கூறப்படுவது இது ஒரு மிகப்பெரிய பாவம் என்பதை உணர்த்துகிறது.